அக்னி நட்சத்திரம் இதை கேள்விப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டோம். கிருஷ்ணரும் அர்ஜுனனும் யமுனை ஆற்றங்கரையில நீராடிட்டு இருக்காங்க. அப்ப அங்க வந்து ஒரு முதியவர் இருவரையும் பார்த்து, உங்களை பார்த்தால் கருணை மிக்கவரா தெரியுது, என்னோட பசிக்கு உங்களால தான் உதவ முடியும், இந்த வனத்துல என்னோட பசி பிணியை தீர்க்கும் மருந்து இருக்கு, ஆனா நான் உள்ள போறதுக்கு நீங்க தான் உதவி செய்யணும் அப்படின்னு கேக்குறாரு. உடனே கிருஷ்ணர் அவரை உத்து பார்த்துட்டு, அக்னி தேவனே, ஏன் இந்த வேடம், நேரடியாகவே உன் பசிக்கு உணவு கேட்கலாமே அப்படின்னு கேக்குறாரு. ஸ்வேதசி அப்படின்ற மன்னனுக்காக நூற்றாண்டுகள் தொடர்ந்து யாகம் நடத்தினார் துர்வாச முனிவர். யாகத்தின் விளைவால் அதிகப்படியான நெய்யை உட்கொள்ளும் நிலைக்கு ஆளானேன். அதனால் மந்த நோய் என்னை தாக்கிவிட்டது. அந்த நோய்க்கான மருந்து இந்த வனத்துல தான் இருக்கு. ஆனா நான் இந்த வனத்துல பிரவேசிக்க முயற்சித்தால் இந்திர தேவன் மழையை பொழிய செய்கின்றார். அதனால் என்னுடைய தீ நாக்குகள் அணைந்து விடுகிறது. ஆகவே நான் எரிக்கும் பொழுது நீங்கள் மழை பொழிவை தடுத்து எனக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. இதை கேட்ட அர்ஜுனனோ, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்யறோம், ஆனா நீராட வந்த எங்களிடம் ஆயுதங்கள் எதுவுமே இல்ல. இந்திரன் மழை பொழிந்தால் தடுப்பதற்கு அம்பரா துணிகளும் அம்புகளும் வில்லும் தேவை அப்படின்னு கேக்குறாரு. உடனே அக்னி தேவனோ சக்தி வாய்ந்த காண்டீப வில், அம்புகள், அம்பரா துணிகள் அப்படின்னு எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அப்பொழுது கிருஷ்ணர் அக்னி தேவனிடம், உன் பசிப்பினியை தீர்த்து கொள்வதற்காக 21 நாட்கள் மட்டும் இக்காட்டிற்குள் பிரவேசிக்கலாம். அச்சமயத்தில் இந்திரன் மழை பொழியாமல் பார்த்து கொள்கிறோம். உடனே அக்னி தேவனோ அந்த காட்டுக்குள்ள போய் எரிக்க ஆரம்பிக்கிறாரு. இதை கண்ட இந்திரன் மழை பொழிவிக்க காலமேகத்தை உத்தரவிடுறாரு. அப்பொழுது மழை பொழியாமல் இருப்பதற்காக அர்ஜுனன் அம்புகளால் சரக்கூடு ஒன்றை கட்டுறாரு. அக்னியும் முதல் 7 நாட்கள் வனத்திற்குள் மூலிகை பகுதிகளையும், அடுத்து வந்த 7 நாட்கள் சுற்றி இருக்கும் அரிய மரங்களையும், அடுத்து வந்த 7 நாட்கள் மிதமாக உண்டு இறுதியில் இருவரிடமும் விடை பெற்றார் அக்னி தேவன். காண்டவ வனத்தை எரித்த அந்த நாட்களே அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுது புராணங்கள்.